ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். டைம், அதாவது இந்த நேரம் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே பொதுவாக தான் இருக்கு இல்லைங்களா? ஆனால் ஒரு சில தியரிஸ் எல்லாம் இருக்குது. இந்த டைம் ட்ராவல் பண்ணலாம், பாஸ்ட்டுக்கு போகலாம், ஃப்யூச்சருக்கு போகலாம், இன்னும் என்னென்னமோ பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் தியரிட்டிக்கலாக கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இந்த worm hole, black hole, black hole பக்கத்தில் போனால் டைமே இருக்காதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ நிறையா நம்ம வந்து படிச்சிருப்போம்ல. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு கான்செப்டில் டைம் டைலேஷன் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அந்த ஃபிசிக்ஸ்லாம் போட்டு குழப்பாமல் ஒரு மாதிரி சிம்பிளாக ஈஸியாக புரிகிற மாதிரி ரொம்ப ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த டைம் ட்ராவலு, டைம் டைலேஷனு, டைமை பற்றி குறிப்பாக ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இல்லைன்னா கூட பாருங்கள், ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆச்சரியமாக தான் இருக்கும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு அதெல்லாம் கேள்விப்படும்போது. சரி, அதை வந்துட்டு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டைம் அப்படின்றது வந்து ஒரு வேளை நீங்கள் லைட்டோட ஸ்பீடுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றது தியரிட்டிக்கலாக வந்து இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம ஓரமாக வச்சிடலாமே, ஏன்னா அவ்வளோலாம் போவேணாம். லைட் ஸ்பீடு, டைம் ட்ராவல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு டாப்பிக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே வருவோமே. கீழே அப்படின்னு நான் சொல்கிறது இன்றைக்கும் நடைமுறையில் சாத்தியமாக இருக்குது சில விஷயங்கள் எல்லாமே. அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். எஸ், it's வந்து ப்ராக்டிக்கலாகவே வந்து இப்போது அப்படி தான் போயிட்டுருக்கு. சரி, என்னடா என்னென்னமோ சொல்கிறீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளோடையே சொல்கிறேனே. அதாவது பொதுவாக ஒரு தியரி சொல்கிறாங்க. என்ன தியரி அப்படின்னா, டைம் அப்படின்றது இப்போது ஒருத்தர் வேகமாக போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பீடாக ஒரு ஜெட்டில் வந்து போயிட்டுருக்காரு. அவருக்கு ஒரு மாதிரி டைம் வந்துட்டு ஓடும் இல்லைங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே டைம் தான், 5 செகண்ட் அப்படின்றது அவரை பொறுத்த வரைக்கும் 5 செகண்டு தான். ஆனால் கம்பேரிட்டிவ்லி இப்போ ஒருத்தர் அங்கே வேகமாக ஜெட்டில் போகிறாரு, நான் இங்கே உட்காந்து அவரை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, இப்போ என்னையும் அவரையும் கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக போகிறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அவருக்கு டைம் வந்து ஸ்லோ ஆகுமா. இந்த ஸ்லோ ஆகும் அப்படின்றது வித் ரெஸ்பெக்ட் டு மீ, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்துட்டு இங்கே மேபி வந்து ஒரு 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 நாள் கூட ஓடி இருக்கலாம். ஆனால் அவருக்கு 5 செகண்டு தான் போயிருக்கும். ஆனால் அது அவருக்கு தெரியாது. ஒரு மாதிரி புரியாத மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு மாதிரி இந்த டைம் டைலேஷனில் வந்துட்டு ரிலேட்டிவிட்டி தியரியில் வர்ற ஒரு முக்கியமான அம்சம்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி இது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து வேகமாக ட்ராவல் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய டைம் வந்து ஸ்லோ ஆகும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் 5 செகண்ட்னா உங்களுக்கு 5 செகண்ட் மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனால் வித் ரெஸ்பெக்டிவ் டு மீ, நான் வந்து வேகமாக போகல, இங்கே தான் சும்மா நின்றுட்டுருக்கேன். ஸோ என் கூட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு டைம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தியரி. சூப்பர். இன்னொன்று நம்ம வந்துட்டு பார்க்கலாமே.
இதுவுமே கிட்டத்தட்ட ஐன்ஸ்டீனுடைய ஒன் ஆஃப் the ஒரு தியரி தான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி நம்ம வேகமாக போகிறது அதை வச்சு டைம் வந்துட்டு ஸ்லோ ஆகுதுல்ல, அதே மாதிரி கிராவிட்டி எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்கோ ஸோ அந்தளவுக்கு டைமும் ஸ்லோ ஆகும்னு சொல்கிறாங்க. இதனால தான் பிளாக் ஹோல் பக்கத்தில் வந்து டைமுன்றதே ஒன்று இருக்காது. ஏன்னா அவ்வளோ கிராவிட்டி அதிகமாக இருக்கும், எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துறதுனால டைமும் அப்படின்றது வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டு விஷயம். இப்போ நான் வந்துட்டு நடைமுறை எக்ஸாம்பிளாக நான் வந்து சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போது மேலே வந்து சேட்டலைட்லாம் போயிட்டுருக்குல்ல, நிறைய விஷயங்கள் இப்போ ஜிபிஎஸ்லேருந்து நிறையா சேட்டலைட் வந்து நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குல்ல மேலேருந்து, அதாவது பூமியோடைய மேலே அந்த அட்மாஸ்பியரை தாண்டி மேலே இருக்குல்ல. இப்போது நான் சொன்ன செகண்ட் பாயிண்ட் படி இந்த கிராவிட்டி அப்படின்றது பூமி, இப்போ நம்ம இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராவிட்டி அதிகமாக இருக்கும்ல. ஆனால் மேலே அட்மாஸ்பியர் தாண்டி கொஞ்சம் மேலெலாம் போனதுக்கப்புறம் கிராவிட்டி அந்தளவுக்கு அதிகமாக இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இல்லையா. ஸோ அப்படின்றதுனால அங்கே இப்போ நீங்கள் ஒரு வேளை அந்த மேலே இருக்கிற சேட்டலைட்டில் உட்காந்துட்டு ஒரு கிளாக்கை டிக் பண்ணுறீங்க, அப்படியே 0 0 ஓட ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பூமியிலேருந்துட்டு கரெக்டாக ஒரே டைமில் ரெண்டையும் கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கக்கும் அங்கக்கும் டிஃப்ரென்ஸுன்றது இருக்கும் அல்லது இருக்குது அப்படின்றது தான் வந்துட்டு நிதர்சனமான உண்மை. அப்போது எப்படிரா இப்போ அங்கேருந்து இந்த டைம் இன்ஃபர்மேஷன்லாம் வரும்போது எப்படி வந்துட்டு மேட்ச் ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த அங்கேக்கும் இங்கேக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா. ஸோ அதை ப்ரீயாக, அதாவது முன்னாடியே இந்த கிராவிட்டிலாம் வச்சு ஒரு சில ஈக்குவேஷன்லாம் இருக்குது, அது வந்துட்டு ஸ்குவாஷ் சைல்டு ஈக்குவேஷன் நினைக்கிறேன். ஸோ அதை வச்சு கால்குலேட்லாம் பண்ணி ஸோ அங்கேருந்து இங்கே அனுப்பும் போதே அந்த டைம் டிஃப்ரென்ஸ் வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி ப்ரீயாக அவங்களே வந்துட்டு ஒரு கணக்கு போட்டு தான் அனுப்புகிறாங்க. ஸோ ஆக கிராவிட்டிக்கும் டைமுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி ஸ்பீடுக்கும் டைமுக்குமே வந்து சம்மந்தன்றதை தாண்டி இது மாறுச்சுன்னா இதுவும் மாறுது. ஸோ இதுதான் வந்துட்டு நான் சொல்ல வந்த கான்செப்டே. இன்னுமே அந்த டைம் ட்ராவலு, லைட் ஸ்பீடு அதெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளுமே சூப்பராக வந்து பொருந்தும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மியூவான்ஸ் அப்படின்ற ஒரு பார்ட்டிகல் இருக்குல்ல, இந்த மியூவான்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஜென்ரலாக அவங்களோட லிவிங் பீரியடே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு, அதுக்கப்புறம் டிகே ஆகிடும் அதெல்லாமே ஒரு 6 நிமிஷம் அந்த ஜோனில் தான் சொல்கிறாங்க. எப்போது ஸ்டாட்டிக்காக இருக்கும்போது, அதாவது மூவ்மெண்ட்டே இல்லாமல் ஒரு இடத்துல சும்மா அப்படி உட்காந்துட்டு இருக்குன்னா மியூவான்ஸோட அந்த அந்த ஒரு லைஃப் ஸ்பேனே வந்து ஒரு 6 நிமிஷம் தான். சூப்பராக. இப்போ அதை ஏதாவது ஒரு இதில் வச்சு மிஷினில் வச்சு அதை வந்துட்டு ஆக்சலரேட் பண்ணும்போது, கொஞ்சம் நல்லா பயங்கர ஸ்பீடாக வந்து ஆக்சலரேட் பண்ணும்போது அதோடைய அந்த டிகே டைம் அப்படின்றது 6 நிமிஷத்துலேருந்து ரொம்பவே எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கான். ஸோ இதுவே வந்து ஒரு ஃபேக்ட் தான். அதாவது ஸ்டாட்டிக்காக இருக்கும்போது அதோடைய லைஃப் ஸ்பேன் 6 நிமிஷம். அதே பொருளை நீங்கள் பயங்கரமாக ஸ்பீட் பண்ணுறீங்க, ஆக்சலரேட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதோடைய ஸ்பேனுன்றது அந்த 6 நிமிஷத்தை தாண்டி போகுது. நான் மேபி எவ்வளோ நிமிஷம்னு தெரியல, பட் 6 நிமிஷத்தை தாண்டி மேபி அது ஒவ்வொரு நாளாக இருக்கலாம் அல்லது 1 ஹவராக இருக்கலாம், அது என்னன்றது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, அந்த மியூவானை பொறுத்த வரைக்கும் அதே 6 நிமிஷம் தான். அதோட அந்த ஒரு உலகத்தில் அதே 6 நிமிஷம் தான் நின்னாலும் சரி இதானாலும் சரி. ஆனால் வித் கம்பேரிட்டிவ் டு அஸ் நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு வேறு மாதிரி தெரியுது. இது இன்னும் கரெக்டாக பின் பாயிண்ட்டாக எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, அந்த இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் ஒரு பிளானட்டுக்கு போவாங்க, எனக்கு டக்குன்னு மறந்து போச்சு. அந்த பிளானட்டுக்கு போயிட்டு வரும்போது இப்போது அவங்க ஒரு மேபி ஒரு 10 ஹவர்ஸ் மேபி இருக்கலாமா, அந்த பிளானட்டுக்கு போயிட்டு டப்புக்குன்னு வருவாங்க. ஆனால் அப்படி போயிட்டு வரும்போது அவங்களுக்கு 10 மணி நேரம் தான் ஓடி இருக்கும். ஆனால் இங்கே அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பாப்புல. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் ஓடி இருக்கும். ஸோ இதுதான் நான் வந்து பேசிக்காக நான் சொல்ல வரேன். சேம் இதுதான் அந்த மியூவான்ஸுக்கும் நடந்துக்கிட்டும் இருக்குது. சூப்பரா. சரி, ஓகே. இந்த மாதிரி நிறையா ரொம்ப ஃபேசினேட்டிங்காக நிறையா விஷயங்கள் இருக்குது. அதுவும் ரீசனும் சொல்கிறாங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக போகும்போது டைம் ஏன் வந்து நமக்கு ஸ்லோ ஆகுது அப்படின்னா, ஸ்டாட்டிக்காக இருக்கும்போது டைம் வந்து இப்படி மேலே இங்கேயும் ஒரு மாதிரி பர்பண்டிகுலராக வந்து நவரும். ஆனால் வந்து ஒன்ஸ் மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த லைட் பார்த்திங்கன்னா அந்த இது வந்து டயக்னலாக மூவ் ஆகுது. ஸோ டயக்னலாக மூவ் ஆகும்போது அந்த டைமுன்றது ஆப்வியஸாக வந்துட்டு குறைய ஆரம்பிக்குது, சாரி அதிகமாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி நிறையா தியரிட்டிக்கல் இன்னும் போயிட்டே இருக்குது. நமக்கு ஒன்றும் அவ்வளோ டீப்பாக போவானா. ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் வந்து முடிச்சிடுறேன். இது ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சு. என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வானத்தை பார்க்குறோம் அப்படின்னா அங்கே தூரத்தில் ஸ்டார்ஸ் எல்லாம் நிறையா மின்னுது. ஸோ அது எமிட் பண்ணுற லைட் எல்லாமே, அதாவது நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஸோ அதை எமிட் பண்ணுற லைட் எல்லாமே வந்துட்டு அந்த அன்னைக்கு எமிட் பண்ணுற லைட் கிடையாது. பல வருஷத்துக்கு முன்னாடி எமிட் ஆன லைட்டு தான் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம கண்ணுக்கு வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு வந்து சேருது. ஸோ இது ஃபஸ்ட் பாயிண்ட். இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கலாம், இப்போ தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. அங்கேருந்து வர லைட் பார்த்தீங்கன்னா அப்போக்கி அப்போவே எமிட் பண்ணப்பட்ட லைட் கிடையாது. அது பல வருஷத்துக்கு முன்னாடி எமிட் ஆன லைட்டு உங்கள் கண்ணை வந்து இப்போ தான் சேருது. இதுதான் வந்துட்டு ஃபேக்ட்டு. ஸோ இதில் வந்துட்டு இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன மேட்ரு அப்படின்னா, இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, லைட் ஸ்பீடுக்கு ட்ராவல் பண்ணால் டைம் அப்படின்றது ஃப்ரீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த லைட்டில் வந்து என்ன இருக்கும் பேசிக்காக? ஃபோட்டான்ஸ் தான் இல்லைங்களா? இந்த ஃபோட்டான்ஸ்லாம் படிச்சது போல் லைட் ஹேஸ் ஃபோட்டான்ஸுன்றது. ஸோ அந்த ஃபோட்டான்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ஸ் அங்கே வந்து அந்த ஃபோட்டான்ஸ் அவங்க மத்தியில் வந்துட்டு இந்த டைமுன்றதே ஃப்ரீஸாக இருக்கிறதுனால அந்த ஃபோட்டான் என்ன தான் அவ்வளோ வருஷங்கள் ட்ராவல் பண்ணி வந்தாலுமே அந்த ஃபோட்டானுக்கு அந்த எந்த ஒரு நினைவுமே இருக்காது. ஏன்னா டைமே இல்லையே. இப்போது அந்த அங்கேருந்து எமிட்டார் லைட் வந்து அந்த ஃபோட்டான் வந்துட்டு அவ்வளோ தூரம் கடந்து வந்து உங்கள் கண்ணில் வந்து விழுகுது அப்படின்னா அதை பொறுத்த வரைக்கும் பிறந்த உடனே உங்கள் கண்ணை வந்து அடிச்சிருச்சு. இந்த நடுவில் ட்ராவல் பண்ண அவ்வளோ இயர்ஸு எதுவுமே அதுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன் அப்படின்னா டைமே இல்லை, அங்கே ஜீரோ டைம் ஃப்ரீஸ், அவ்வளோதான். அதை பொறுத்த வரைக்கும் அங்கே எங்கேயோ நம்ம எங்கே எப்படியோ இங்கேருந்து எமிட் ஆனோம், டப்புக்குன்னு வந்து அது ஒரு செகண்ட் கூட இல்லை, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸோ அந்தளவுக்கு வந்து டப்புக்குன்னு வந்து நம்ம கண்ணையோ நம்ம தோலையோ இல்லை நம்ம பூமியோட நிலப்பரப்போ எது மாதிரியே விழுகுது. ஸோ ஒரு மாதிரி ரொம்ப என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் யோசிச்சு பாருங்கள், இன்னும் நிறையா ஃபேசினேட்டிங்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம மேபி வேறு வீடியோவில் பார்க்கலாம், ரொம்ப லென்த்தாக போக வேணாம்னு பார்க்குறேன். ஸோ யா, டைமை பற்றினா உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் பேசணும் அல்லது ஏதாவது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு படிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ யா, இதுதான் ஐன்ஸ்டீனோட ரிலேட்டிவிட்டி தியரி பேசிக்காக. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து மாற்றினாங்க, ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி தியரின்னு சொல்லிட்டு இது நான் டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஐன்ஸ்டீனுக்கு இது எப்படி நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஐன்ஸ்டீன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பேசும்போது நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேனே. அவர் தான் வேலையை முடிச்சுட்டு ஒரு நாள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு இந்த விஷயம் வந்து புரிஞ்சிருக்கு. இப்போ நான் பஸ், அதாவது ஒரு கிளாக் இருக்கும், அந்த கிளாக்கை வந்து ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்துட்டு இருந்தார் போல். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நான் இந்த ஸ்பீடில் போயிட்டுருக்கேன், இந்த கிளாக்கை நான் வந்துட்டு பார்க்கும்போது ஒரு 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 வேகத்தில் ரொட்டேட் ஆகுது. இப்போ நான் அதுவே நான் இப்போ இன்னும் வேகமாக போனேன் அப்படின்னா அந்த கிளாக்குன்றது டைம் எப்படி காட்டும்? ஸோ நான் இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ நான் வேகமாக போகிறேனோ அவ்வளோக்கு எவ்வளோ டைம் வந்து ஸ்லோ ஆகுன்றது ஒரு மாதிரி ஒரு விஷயம்லாம் அவருக்கு அந்த டைமில் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யா, அது சும்மா ஷேர் பண்ணலாம் தான் ஒரு சின்ன ஒரு tidbit. Anyways, that's it for today. மீண்டும் நாளை உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.